அன்பு சகோதரர் அருண் மாசிலாமணி படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியை வருகை தந்திருக்கக்கூடிய நினைவேந்தல் உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என இந்த நேரத்தில் வரவேற்று அண்ணனின் படத்திறப்பு நிகழ்ச்சியை.
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி,
சாதி ஒழிப்பு போராளி,
சமத்துவ போராளி,
சமத்துவ போராளி,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி
அருண் மாசிலாமணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருண் மாசிலாமணிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு,
அருண் மாசிலாமணிக்கு, சாதி ஒழிப்பு போராளிக்கு,
தமிழ் தேசிய போராளிக்கு,
தமிழ் தேசிய போராளிக்கு,
சமத்துவ போராளிக்கு
சமத்துவ போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அவருடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை என்பது வேறு, பொது வாழ்க்கை என்பதில் அவர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சாதியத்துக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, மனிதனை தரக்குறைவாக பார்க்கின்ற அந்த பார்வைக்கு எதிராக அவர் செயல்பட்டார், பேசினார், சிந்தித்தார், வாசித்தார், யோசித்தார், எல்லாம் செய்தார். என்னை பொறுத்தவரை ஐயம்பட்டி என்று ஒரு சிறிய கதை, ஐயம்பட்டி பிரச்சனை. அந்த கதையிலே அருண் மாசிலாமணி அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரம். இங்கே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் உயர்திரு பிராங்க்லின் சீசர் அவர்கள் ஒரு முக்கிய கதாபாத்திரம். ஜோசப் ஆரோக்கியதாஸ் என்று இரண்டு நண்பர்கள் இங்கே வரவில்லை என்று கருதுகிறேன். ஐயம்பட்டிக்காரர்கள், அவர்கள் கதாபாத்திரங்கள், நானும் ஒரு கதாபாத்திரம். பங்கு தந்தையாக இருந்த பொழுது திருவிழா கொண்டாடும் போது தலித் மக்களிடமும் வரி வாங்க வேண்டும், திருவிழா எல்லாருக்கும் பொதுவானது, ஆலயம் பொதுவானது, பங்கு தந்தை பொதுவானவர், நான் தந்தை என்று நீங்கள் கருதினால் நீங்கள் பிள்ளைகள் என்று நான் கருதுகிறேன், எல்லாரும் பிள்ளைகளாகத்தான் இருக்க வேண்டும். இங்கே ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, இன்னொரு கண்ணுக்கு வெண்ணெய் வைப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று ஒரு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டுக்கு என்ன வரவேற்பு இருக்கும், இருந்திருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். வழக்கமான எதிர்ப்பும் சவாலும் வந்து சூழ்ந்து கொண்டது, பிரச்சனை போனது. அந்த சமயங்களிலே நான் விரிவாக இதை பேசாமல் சுருக்கமாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன்.
மூத்த முன்னோடி சமூக நீதி போராளி ச அருண் மாசிலாமணி அவர்களுக்கு எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒரு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் ராஜகுமார் சொன்னதை போல ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியிலே எத்தனை சமூக சிந்தனையாளர்கள் இருந்த போதும் தோழர் மாசிலாமணி வந்த பிறகுதான் இந்த பகுதியில் ஒரு சமூக சீர்திருத்தம், ஒரு சமூக போராளி, இந்த சமூகத்திற்கு எப்படி நாம் வாழ வேண்டும் என்ற அத்தனை கோட்பாடுகளையும் அவர் நன்கு அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் மூலம் அவர் சார்ந்திருக்கும் அருமை தோழர் சா இளங்கோ மைய ஒன்றிய செயலர் மூலமாக அவரை இட்டுச் சென்ற பணியை நாங்களும் எங்களுடைய மாநில ஊடக செயலாளர் அருமை அண்ணன் கு பாவாணன் மற்றும் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் ச தமிழன் சார்பாக அவர் விட்டு சென்ற பணியை திறனே செயல்பட்டு நடப்பும் என்று கூறி அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மனித சமத்துவத்திற்காகவும் தமிழ் தேசிய விடுதலைக்காகவும் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டு வெறுமனே சொல்லிக் கொண்டில்லாமல் பல்வேறு களங்களில் நின்று போராடி சிறை சென்ற தோழர் நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் மாசிலாம் அவர்களின் படத்திறப்பில் கலந்து கொள்வதை நான் பெருமையாக கருதுகிறேன். அவரிடம் வந்து நிறைய, சின்ன அவரோட சின்ன பையன், ஆனா நிறைய அவர்கிட்ட கற்றுக்கிட்டு. ஒரு மறுப்பு கருத்து, மாற்று கொள்கை விட விட ஒரு மறுப்பு கருத்தை சொல்லும் போது கூட கேட்பவர்கள் மனம் நொந்து போகாதபடி சொல்வார் சிரித்துக் கொண்டே. அதற்கு நிகர் மாசிலாமணி மட்டும்தான். நல்ல பண்பாளர், அனைவரிடமும் சமமாக மனிதர்களே வந்து மனித பண்பு அவரிடம் நிறைய. நானெல்லாம் கூட பார்த்துக்கிற விஷயங்களை எதிர்கட்ட சொல்ற கருத்தை கூட எப்படி சொல்லு கற்றுக்கிட்டோம். நான் பல்வேறு பொருளாதாரத்துல மிகவும் கஷ்டப்படுற சூழ்நிலை கூட இந்த சமூகத்திற்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த பொறுப்புணர்ச்சியும் அக்கறையும் கொண்ட தோழர் மாசிலாமணி. இந்த நிகழ்ச்சியை நான் சுருக்கமாக கொண்டு சொல்கிறேன். இளைஞர்கள் இன்றைக்கு எங்கே போனால் என்ன கிடைக்கும் என்று பார்க்கிறார். ஆனால் மாசிலாமணி அப்படி நினைத்திருந்தால் இன்றைக்கு இவ்வளவு பேர் அவருக்கு உறவு, ரத்த உறவு கிடையாது. நாமெல்லாம் வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு பகுதிகள் வந்திருக்கிறார். அவர் அப்படி சொந்த வாழ்க்கையை முக்கியம் என்று நினைத்திருந்தால் இவ்வளவு பேர் நாம் கூடியிருக்க மாட்டோம், இப்படி புகழ்ந்து பேச மாட்டோம்.
அருண் மாசிலாமணி நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அன்பு தம்பி சா இளங்கோவன் அவர்களே, இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்த இருக்கின்ற அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த தோழர்களே, நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, அருண் மாசிலாமணி அவர்கள் எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெரியும். நல்ல ஒரு சிறந்த போராளி. ஈழத் தமிழர்களுக்காக ஈழத் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அதற்கான போராட்டங்கள், பல்வேறு போராட்டங்களை முன்னின்று இந்த பகுதியிலே முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் அருண் மாசிலாமணி அவர்கள்
உங்கள் அனைவருக்கும் நெருங்கிய தோழர், நண்பர், குடும்ப உறுப்பினர், உங்கள் அனைவரிலும் அதிக உரிமையோடு இந்த பதாகையினுடைய மேலே எழுதப்பட்டிருக்கிற அந்த மூன்று முழக்கங்கள், அறிவூட்டு, உணர்வூட்டு, அணிதிரட்டு என்ற இந்த முழக்கங்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்களுடைய எஜுகேட், அஜிகேட், ஆர்கனைஸ் என்பதற்கான தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை இருபதாம் நாள் ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட்டமைப்பினுடைய மாநாட்டில் அந்த அமைப்பினுடைய செயற்பாட்டாளர்களுக்கு அம்பேத்கர் ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார். இது ஒரு புனிதமான கடமை. இந்த கடமையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உணர்வூட்ட வேண்டும், அவர்களை அமைப்பாக்க வேண்டும். இந்த மூன்று முழக்கங்கள் பலவாறாக புரிந்து கொள்ளப்பட்டு பலவாறாக எழுதப்பட்டுக் கொண்டன. மாசிலாமணி பல ஆண்டுகளாகவே நான் தஞ்சைக்கோ திருச்சிக்கோ வந்தால் வந்து அழைத்து போய் நான் இங்கிருந்து புறப்படுகிற வரைக்கும் உடனே இருப்பார். இந்த பகுதியில் அவர் இல்லாமல் என்னை பார்ப்பது அரிது. அந்த நேரத்தில் நான் ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி பேசினேன். அம்பேத்கருடைய அந்த முப்பெரும் முழக்கங்களுடைய பொருள் என்ன என்பதை விளக்கி சொன்னேன். அன்று அதை பற்றி கொண்டவர் தான் அதற்கு பிறகு அவர் எழுதுகிற எல்லா அறிக்கைகளிலும் எல்லா அறிவிப்புகளிலும் இந்த முழக்கம் இடம்பெறும். எங்கள் இயக்கத்துக்கு வருவதற்கெல்லாம் முன்பிருந்தே அவர் இதை தொடர்ந்து கடைபிடித்து வந்தார். தஞ்சையில் அம்பேத்கர் பெரியார் சமூக நீதி பாசறை சார்பில் நான் எழுதிய மார்க்சிய மானாமன்னா அறிமுக கூட்டம் பெசன்ட் அரங்கத்தில் நடைபெற்றது. அந்த அறிக்கையிலும் இதே முழக்கங்கள் இடம்பெறுமாறு செய்தார். அதனுடைய ஆழமான முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருந்தார். சில நண்பர்கள் குறிப்பிட்டது போல அவர் போராடி கொண்டிருந்தவர் மட்டுமல்ல, மக்கள் பக்கம் நின்றவர் மட்டுமல்ல, நிறைய படிக்கக்கூடியவர், படித்ததை புரிந்து கொள்ளக்கூடியவர், கண்ணை மூடிக்கொண்டு எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் விவாதிக்கக்கூடியவர். கடைசியாக நாங்கள் சந்தித்த போது ஜார்ஜ் ஆர்வெல்லினுடைய அனிமல் ஃபார்ம் புத்தகத்தை அவர் படித்துக் கொண்டிருந்தார்.
ஒரு பேரிழப்பை தோழர் மாசிலாமணியுடைய குடும்பமோ அல்லது அவரை சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கமோ அல்லது எல்லாரையும் விட எனக்கு ஒரு பேரிழப்பாக நான் கருதுகிறேன். அவருடைய நினைவேந்தல் துக்கணிப்பு படத்திறப்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்று அவருடைய கடந்த கால அரசியல் பணிகளை குறித்து அவருடைய இடதுசாரி சிந்தனைகளோடு கூடிய களம் அமைத்து பாடுபட்ட அனைத்து நிகழ்வுகளையும் இங்கே முன்வைத்து பேசி அமர்ந்திருக்கூடிய அண்ணன் தியாகு, அண்ணன் வந்தியத்தேவன், ஐயா அயனாபுரம் முருகேசன், அன்பிற்குரிய அண்ணன் கு பாவலன் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்குடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் இங்கே இருக்கக்கூடிய எல்லாரை விட ஆண்டு கணக்கில், மாத கணக்கில், நாட்கணக்கில், மணிக்கணக்கில் என்னோடு இரண்டரை கலந்திருந்தவர். அவருடைய மயிர்காம்பில் இருக்கக்கூடிய அணுக்களில் ஒவ்வொரு அணுவும் எப்படி எந்த நேரத்தில் எப்படி வேலை செய்யும் என்கிற அளவிற்கு மிக துல்லியமாக என்னால் அவரை கணக்கிட முடியும், என்னை அவர் கணக்கிட்டு வைத்திருந்தார். எங்க வீட்டுல அப்ப நான் திருமணம் ஆகாத நேரம், கணவன் மனைவி போற மாதிரி ஒரு புருஷமாட்டி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து சண்டை சச்சரவுமா இருக்கும், வாக்குவாதமா இருக்கும். அவர் அடுத்த நிமிஷம் அவருக்கு அப்பா யாத்திரை போயிடுவார், நான் சத்தம் போட போயிடுவாரு. நான் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோபப்படுவேன், வேகமா நடந்து வர சொல்லுவேன், வேகமா நடந்து சொல்லிடுவாரு. ஏன் உங்களால முப்பது பேர் நாற்பது பேர் நூறு பேர் நிக்கிறவங்க அப்படின்னா விட்டுட்டு போங்கன்னு. அந்த பதில் நமக்கு கடுப்பாகும். என்னால இவ்வளவுதான் வர முடியும்னு சொல்லிட்டு அவங்க நிற்பாரு. நீ என்ன இங்கேயே உட்காருங்கன்ட்டு நூறு ரூபா இல்லை இரநூறு ரூபா காசை கொடுத்து நாங்களாம் போயிட்டு வரோம்ட்டு போயிட்டு வரோம். திரும்ப அங்கேயே உட்காந்துருப்பாரு. சீரியஸா வேற வேடிக்கை பார்த்துட்டு கடையில வைத்துட்டு உட்காந்துருப்பாரு.
தோழர் அவர்களே, எனக்கு முதன் முதலில் அறிமுகமானது வக்கீல்பட்டியிலே இறந்த லாவண்யா என்ற மாணவனுடைய மரணத்தை வைத்து மத பிரிவினை உண்டாக்கி சிறுபான்மையினருக்கு எதிராக சக்திகள் செயல்பட்ட பொழுது அவைகளை எதிர்த்து பேசி தைரியமாக வந்து பேசக்கூடிய ஒரு மனிதர். தன்னுடைய குடும்பத்தை விட அதிகமாக இந்த சமூகத்தை நேசித்த ஒரு நல்ல மனிதர், நல்ல மனம் படைத்தவர். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இயல்பாக பேசுகிற பொழுதெல்லாம் அவர் ஏழை மாணவரை அதாவது யாராவது ஒருவருக்கு கல்லூரியிலே இடம் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும், பள்ளியிலே இடம் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும், கட்டணத்திலே சலுகை பெற்றுத்தர வேண்டும் என்றெல்லாம் என்னை தொடர்பு கொள்வார். அது எதை குறிக்கிறது என்றால், இந்த மண்ணினுடைய ஏழை மக்கள் மீது, அதுவும் இந்த ஏழை குழந்தைகளுடைய கல்வியின் மீது அவருக்கு இருந்த மிகுந்த அக்கறை. ஆகவே தன்னுடைய உடல்நலனை கூட பொருட்படுத்தாமல் இந்த சமுதாயத்திற்கு என்று வாழ்ந்த ஒரு அருமையான மனிதர். அவருடைய இழப்பு நம் ஒவ்வொருவருக்குமே தனிப்பட்ட விதத்திலே வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கின்றது. ஆனால் அவர் இந்த மண்ணினுடைய நலனுக்காக மரித்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த நேரத்திலே அவருடைய துணைவி, அவருடைய பிள்ளைகளுக்கு மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாசிலாமணியை விட வயதுல ஒரு ஆறு வயது அவரை விட இளையவர். எனக்கு ஏறக்குறைய ஒரு பதினோரு ஆண்டுகளாக அவர் என்னோடு உறவாடி இருக்கிறார். நான் அவரோடு உறவாடி இருக்கிறேன். இங்கே தோழர்கள் குறிப்பிட்டது போல அவர் அதிமுகவில் தொடங்கிய அரசியல் பயணத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகளின் அடிப்படை கட்டுமான பணியை மேற்கொண்டதிலிருந்தும் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டு ஆற்றிய பணியிலும் அவர் தான் பிறந்த தலித் கிறிஸ்தவ சமூகத்திற்கு இதுவரை நான் எதுவுமே செய்யவில்லை என்ற உள்ளுணர்வோடு இருந்ததை என்னோடும் வழக்கறிஞர் பிராங்க்லின் சீசரோடும் ஏற்பட்ட அறிமுகத்தினால் இந்த தளத்திலும் மிக தீவிரமாக களப்பணியாற்றினார். இங்கே முன்னர் பேசிய அருட்தந்தை சார்லஸ் அவர்கள் அவர்களுடைய சொந்த சமூகம் சாதிய ஒடுக்குமுறையை தலித் கிறிஸ்தவ சமூகத்தின் மீது திணித்த போது அந்த இடத்தில் ஐயம்பட்டியில் மிக துணிச்சலாக நின்று போராடிய தோழர். அதே போன்று கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்திற்கு ஒரு பெரிய இழுக்கை ஏற்படுத்துவதற்கு சங்கிகள் முயன்ற போது மைக்கேல்பட்டி பள்ளி பிரச்சனையில் இங்கு வர இருக்கிற குடந்தை மறைமாவட்ட ஆயர் அன்றைக்கு விஜியாக இருந்த போது எங்களோடு இணைந்து அந்த பணியில் களமாற்றிய போது எங்களை விட கூடுதலான பணியாற்றியவர் தோழர் அருண் மாசிலாமணி. இங்கே தோழர்கள் பல விஷயங்களை குறிப்பிட்டார்கள். ஆனா லாபி ஒர்க் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அரசு அதிகாரிகளை சந்திக்கும் போது ஒரு டிஃபரெண்டான அருண் மாசிலாமணியை பார்க்கலாம். அதுவரை அவருடைய போக்கு வேற மாதிரி இருக்கும். காவல்துறையை சந்திக்கும் போது மிக மூர்க்கமாக அவர்கள் எதிர்ப்பார். அதே நிமிஷத்துல காவல்துறையோடு ஒன்னு ஒட்டு உட்கார்ந்து பேசுறப்ப அவருடைய அணுகுமுறை மிக ஒரு பெரிய பாடமா இருக்கும். என்னை போன்றவர்களுக்கு அது ஒரு பெரிய பாடமா இருக்கும். அதை நான் மைக்கேல்பட்டி இஷ்யூல சந்தி பார்த்தேன். டிஎஸ்பியை சந்திக்கும் போது, எஸ்பியை சந்திக்கும் போதும், இது எங்களோட இடம், எங்களோட கேம்பஸ்ல நாங்க போட்டு பேசுறதுக்கு உங்க உங்கள்கிட்ட எதுக்கு நாங்க பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற சட்ட ரீதியான வாதத்தை முன்வைத்தார். நான் கேம்பஸ் விட்டு வெளில வந்தா கேளு, எங்க சர்ச்சில் நீ வந்து சர்ச்சுக்குள்ள உட்கார்ந்துட்டு பேசணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படிங்கிற விடயத்தெல்லாம் எடுத்து வைத்து எங்களை போன்றவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தார். அவர்கிட்ட இன்னொரு விஷயத்தையும் நான் கத்துக்கிட்டேன். உடம்ப கவனிக்காம விடக்கூடாது, உடம்பை பாதுகாத்துக்கணும், குடும்பத்தை பாதுகாத்துக்கணும். அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். ஏன்னா அவரோடு பயணிக்கும் போது பலமுறை சொல்லியிருக்கிறார், தோழர், வருமானம் ஈட்டுறதை நான் விட்ட போது என் மனைவி அத்தனையும் சுமந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நான் ஒண்ணுமே இல்லாம வருமானம் பண்ண முடியாம இருக்கிறேன், அது ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்னு என்கிட்ட பர்சனலா பேசியிருக்கிறார். பிள்ளைகளுடைய இருவருடைய படிப்பிலும் மிக கவனமாக, அது குழந்தைகளுக்கு கூட தெரியும். பெரியவனை ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னு சேர்க்க முயலும் போது சச்சினுடைய படிப்புக்காக என்னிட பல இரவுகள் பேசியிருக்கிறார். அப்படி பேசி இருக்கும் போது முதல் குழந்தையை இன்ஜினியரிங் கல்லூரியில சேர்ப்பதற்கு பல கனவுகளோடு கொண்டு போய் சேர்த்தார். பிள்ளைகளை ஒரு ஆளாக்கி விடணும், அவர்களுக்கும் சமூக புரிதல் வேணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தாகத்தோடு இருந்தவர். இங்கே தோழர் தியாகு குறிப்பிட்டது போல இந்த சமூகத்திற்காக இந்த பூதலூர் சுற்றி பெரும்பான்மையான தலித் கிறிஸ்தவர்கள், அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ பறையர்கள், அந்த கிறிஸ்தவ பறையர் சமூகத்திலிருந்து பிறந்த அருண் மாசிலாமணி அனைவருக்குமான போராளியாக இருந்தார் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆனால் அவர் பிறந்த அந்த சமூகத்திற்கு ஒரு விடிவு வேண்டும், அவர் பிறந்த அந்த சமூகத்திற்கு எஸ்சி பட்டியலில் இட வேண்டும் என்ற ஒரு போராட்டத்தையும் கத்தோலிக்க திருச்சபையில் நாங்களும் சமமாக கருதப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை வாழ்நாளெல்லாம் எடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட அந்த போராளி இந்த பூதலூர் மண்ணிலே வசித்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். அவருடைய கடன் சுமையையும் தோழர் தியாகுவோடு சேர்ந்து நானும் நான் சார்ந்திருக்கிற அமைப்பும் எங்களால் முடிந்த உதவியை செய்வோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். தோழருக்கு வீர வணக்கம்.